வணக்கம் கண்ணு, என் செல்லங்களா. இன்றைக்கு நம்ம வீட்டில தேங்கிப் போயிருக்கும் இட்லியால ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ண போறோம். பேரே கேளுங்கப்பா, idli 65. பாட்டியோட ஸ்டைல்ல சிம்பிளா ருசிகரமா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிக்கிறேன். நன்றா கேளுங்க அம்மாடி. தேவையான பொருட்கள்: நம்ம சோறு போட்டதில மீதமா இருந்த இட்லி 5 துண்டு, இஞ்ச நீளத்துல நறுக்கிக்கோ. கடலை மாவு, மிளகாய் தூள் சிறிதளவு. பெரிய வெங்காயம் 1 நன்னா பொடியாக நறுக்கணும். தக்காளி 1 மிக்சியில நன்னா அடிச்சு சாறு எடுத்துக்கோ. உப்பு சுவைக்கேற்ப. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், வாசனைக்கே சாப்பாடுல ஆசை வருவ மாதிரி. எண்ணெய் தேவையான அளவு. மல்லித்தழை நறுக்கி வச்சு ரெடி வைத்துக்கோ கண்ணு. முதல்ல வெங்காயம், தக்காளி, இட்லி துண்டு எல்லாம் நன்றா ரெடியா வைத்துக்கோங்க. கடலை மாவு, மிளகாய் தூள் சின்ன தட்டுல நல்லா கலக்கணும். அதை கண்ணா நம்ம இட்லி துண்டுகளுக்கு மேல தூவி தாராளமா பிசறி விடணும். சிறிது நேரம் வச்சுட்டு மிதமான தீயில எண்ணெய் விட்டு மொறுமொறுன்னு பொரிக்கணும். இப்ப வேறொரு கடாயில கொஞ்சம் எண்ணெய் விட்டு சீரகம் தாளிக்கணும். அதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நன்னா வாசனை வரும் வரை வதக்கணும். பிறகு நம்ம வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கோ. இப்போ தக்காளி சாறு ஊத்தி கொஞ்ச நேரம் கிளியரா கிளியரா மசாலா மாதிரி திக்காக வரட்டும். அதுல பொரிச்சு வைத்த இட்லி துண்டுகளை சேர்த்து ஒரு 2 புரட்டு மட்டுமா அம்மாடி. அது கூட மல்லித்தழை தூவி வாசனை மாசு வந்துடுச்சுன்னா அதுதான் நம்ம idli 65. வீட்டில தேங்குற இட்லியை கழிக்க நல்லா ஒரு சுவையான வழி கண்ணு. என் செல்லங்களா, சின்ன சின்ன அம்மாக்களா இருந்தாலும் சமையல் கலை மட்டும் இல்ல, அது நம்ம அன்பு கலந்த ஒரு கையெழுத்துதான். வீணாகாம சுவையா பண்ணு கண்ணு. இன்னும் பாட்டியோட ருசிகர சமையலுக்கு Milk Pocket-ல subscribe பண்ணுங்க செல்லங்களா. அடுத்த வாரம் சந்திப்போம். பாட்டியோட அன்புடன் வணக்கம்.